வெளியானது பாடசாலை மீது விமானம் விழுந்தமைக்கான பகீர் காரணம். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர் உட்பட 170 பேருக்கு நேர்ந்த பயங்கரம். 27 உடல்கள் மீட்பு. கடந்த சில நாட்களாக பெரும் பரபரப்பாகும் வட்டுக்கோட்டை விவகாரம். அடித்து இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள், போலீஸ் நிலையத்தை சுற்றி வளைத்த மக்கள். செம்மணி பகுதியில் மீண்டும் பதற்றம். குழந்தைகள் குடிக்கும் பால் போத்தல்கள் உட்பட பல எச்சங்கள் இன்று மீட்பு. மற்றும் ஒரு திடுக்கிடும் ஆதாரம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வசமாக சிக்கிய கனேடிய பெண், பையினுள் இருந்த உயிர்கொல்லி பொருட்கள். கட்டுநாயக்கவில் இன்று அதிகாலை சம்பவம். வவுனியாவில் கடும் பரபரப்பு. 86 கைக்குண்டுகளுடன் ஒருவர் கைது. விசாரணைகளில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். தமிழர் பகுதிக்குள் நுழைந்து மீன்பிடிக்க வந்த இந்திய மீனவர்கள் சுற்றி வளைத்து கைது செய்த கடற்படையினர். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. தையிட்டியில் திடீர் பரபரப்பு. காணியை விட்டு வெளியேறுமாறு யாழ் தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். விடுதலை நீர் சேகரிக்கும் பணி யாழில் ஆரம்பம். புதிய வியூகத்தில் போராட்டத்தை ஆரம்பித்த மக்கள். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பான அறிவிப்பு. இலங்கையில் குறைந்து வரும் ஆண்களின் எண்ணிக்கை இணையதளத்தில் வைரலாகும் பதிவு. தலைநகர் டாக்காவில் உள்ள பாடசாலை வளாகத்தில் பங்களாதேஷ் விமானப்படை பயிற்சி விமானம் மோதிய விபத்தில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் சுமார் 170 பேர் வரை காயமடைந்துள்ள நிலையில் சுமார் 70 பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாகவும் இவர்களில் பலர் மாணவர்கள் என்றும் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. நேற்று வழக்கமான பயிற்சி பணிக்காக நாட்டின் குர்மிடோலா விமான தளத்திலிருந்து புறப்பட்ட F-7 VGI விமான பயிற்சி விமானம் குறிப்பாக டாக்காவில் உள்ள பாடசாலை வளாகத்தில் மோதி பின்னர் தீப்பிடித்தது. விமான விபத்து குறித்து விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் பரப்பில் இருப்பதாக நிரப்பப்பட்ட அதிக எரிபொருளே விமானத்தின் கோரத்துக்கு இன்னும் அதிகப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இயந்திர கோளாறு ஏற்பட்டவுடன் விமானி விமானத்தை மக்கள் தொகை குறைந்த பகுதிக்கு கொண்டு செல்ல முயன்றதாகவும் அதற்கான தகவல் பரிமாற்றங்கள் பதிவானதாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் விபத்து குறித்து விசாரிக்க விசாரணை குழுவை அமைக்க அந்நாட்டு ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் பாடசாலை மாணவர்கள். மேலும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் பெரும்பாலானோர் 9 முதல் 14 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் விமானத்தின் விமானியும் அடங்குவதாக பங்களாதேஷ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே விபத்து தொடர்பில் தேசிய துக்க தினத்தை அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா தயாரித்துள்ள போர் விமானங்களை இவ்வாறு அதிக விபத்துக்களை ஏற்படுத்தியுள்ளதாக ராணுவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வங்கதேச விமானப்படையின் F-7 VGI போர் விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் கடந்த 1991 முதல் வங்கதேச விமானப்படையின் 27 போர் விமானங்கள் மற்றும் பயிற்சி விமானங்கள் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியானது. இதுபோன்ற 40 போர் விமானங்கள் தற்போது வங்கதேச விமானப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்றைய செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் குழந்தை பால் குடிக்கும் போத்தலும் குழந்தைகளின் மனித எச்சங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு கட்டம் 2இன் 17ஆம் நாள் அகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி இடத்தில் இன்று மொத்தம் 8 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. எச்சங்களில் 6 முதல் 7 வரை சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. ஒரு குழந்தையின் பால் போச்சி, அதாவது பால் போத்தல் மற்றும் சில ஆடையை ஒத்த துணிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இன்றைய கண்டுபிடிப்புகளோடு இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 80ஆக உயர்ந்துள்ளது. இவற்றில் 65 எலும்புக்கூடுகள் ஏற்கனவே முழுமையாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் தொடர்பான எச்சங்கள் காரணமாக ஏற்கனவே அதிகம் பேசுபொருளாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் பால் போத்தல் போன்ற எச்சங்களுடன் மீட்கப்பட்ட சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் தொடர்பான விவகாரம் மேலும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் இருந்து டோஹா வழியாக கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் இலங்கை வந்த 37 வயது கனடிய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று அதிகாலை 2:50 மணிக்கு இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து 18,123 கிராம் கஷீஷ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருகொட தெரிவித்தார். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் அந்த பெண்ணின் பயண பொதியினை சோதனையிட்ட போது சுமார் 181 மில்லியன் ரூபாய் மதிப்புடைய கஷீஷ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக சீவலி அருகொட தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீசாரின் அடாவடியான செயற்பாடுகளுக்கும் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் நீதி வேண்டி இன்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபரின் அலுவலகத்துக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கையில், மூளாயில் உள்ள மதுபான நிலையம் ஒன்றுக்குள் இடம்பெற்ற மோதல் சம்பவமே கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற வன்முறைக்கு காரணமாக அமைந்துள்ளது. மதுபான நிலையத்தில் வைத்து எமது பகுதியைச் சேர்ந்தவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த இன்னொருவர் எழுந்து ஏன் அவரை தாக்குகிறீர்கள் என்று கேட்டபோது அவரையும் தாக்கி படுகாயம் ஏற்படுத்தினர். இதனால் தாக்குதலுக்குள்ளானவரின் மகன்கள் இருவர் மதுபான நிலையத்துக்கு கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டனர். பின்னர் காயமுற்ற மூளாய் பிரதேசத்தைச் சேர்ந்த இருவரும் வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுவிட்டு வந்து போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு பதிவு செய்ய சென்ற போது போலீசார் முறைப்பாட்டை பதிவு செய்யவில்லை. ஆனால் தாக்குதல் நடத்திய ஒருவரை கைது செய்து வைத்ததோடு விசாரணை செய்யுமாறு கோரிய போது எங்களை போலீஸ் நிலையத்திலிருந்து விரட்டி அடித்தனர். பின்னர் எமது பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வேலை முடித்து வரும்போது மற்றைய குழுவினர் பிடித்துச் சென்று அவர் மீது கொடூர தாக்குதல் நடத்திய நிலையில் போலீசார் அவரை போலீஸ் நிலையம் கொண்டு சென்ற வேளை ஏற்கனவே தாக்குதலுக்குள்ளானதால் அவர் போலீஸ் நிலையத்தில் மயங்கி விழுந்தார். அவரை வைத்தியசாலைக்கு அனுப்புமாறு கோரிய போது போலீசார் தகாத வார்த்தைகளால் திட்டி எம்மையும் இப்படித்தான் தாங்கள் தாக்கிவிட்டு உள்ளே தூக்கி போடுவோம் என்று மிரட்டல் விடுத்தனர். பின்னர் நாங்கள் தான் நோயாளர் காவண்டி அழைத்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். இதற்கு பின்னர் தான் ஞாயிற்றுக்கிழமை கலவரம் ஏற்பட்டதாகவும் மூளாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு புதிய பொறுப்பதிகாரி வந்த பின்னர் போலீஸ் காவலில் வைத்து ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாகவும் பல குற்றச்சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். எனவே தற்போதுள்ள போலீஸ் பொறுப்பதிகாரியை நீக்கி ஒரு திறமையான பொறுப்பதிகாரியை வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வழங்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மக்களையும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரையும் உதவி போலீஸ் அத்தியட்சகரையும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியையும் அழைத்த யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை கடுமையாக எச்சரித்து உடனடியாக சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு உத்தரவிட்டார். வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பரல் ஒன்றில் நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட 86 கைக்குண்டுகளுடன் ஒருவர் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். நேற்று கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி போராளி வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளோடு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசார் இணைந்து செட்டிக்குளம், தொட்டுவாகை மற்றும் நேரியகுளம் பகுதியில் உள்ள இரு வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் வீடொன்றின் அருகாமையில் பிளாஸ்டிக் பரலொன்றிற்குள் 86 கைக்குண்டுகள், T56 ரக துப்பாக்கிகள், ரவைகள், கை துப்பாக்கிக்கான 3 ரவைகள், 5600 போதை மாத்திரைகள், 10 கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டன. இதை அடிப்படையாக கொண்டு குறித்த வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட 4 இந்திய மீனவர்களை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் இன்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டார். நேற்று திங்கட்கிழமை இரவு இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகொன்றையும் அதிலிருந்து 4 இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணையின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரியிடம் அதை ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். யாழ்ப்பாணத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் தவறின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தையிட்டி விகாரையின் விகாராதிபதிக்கு வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளார். தையிட்டியில் உள்ள தன்னுடைய காணியில் அடாத்தாக சட்டவிரோத கட்டடம் ஒன்றை அமைத்து வருவதாக எமக்கு ஒருவர் முறைப்பாடு அளித்துள்ளார். எனவே முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ள காணியில் தங்களுக்கு சட்ட ரீதியான உரித்து காணப்பட்டால் அவற்றுக்கான ஆவணங்களை பிரதேச சபையில் சமர்ப்பிக்கவும், அவ்வாறு இல்லாத பட்சத்தில் உடனடியாக அந்த காணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் தவறின் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தையிட்டி விகாராதிபதி ஜிந்தோட்ட நந்தராமா தேரருக்கு தவிசாளர் சோ சுகிருதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் நடப்படவுள்ள விடுதலை விருட்சத்துக்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வலியுறுத்தும் வகையிலான அணி திரள் நிகழ்வு எதிர்வரும் 24, 25 தேதிகளில் நல்லூர் கிட்டு பூங்காவில் நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்வின் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்படவுள்ளது. குறித்த விடுதலை வெளிச்சத்துக்கான நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்துக்கான நீரை சேகரித்து கிட்டு பூங்காவில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும். மேலும் தங்கள் பிரதேசத்துக்கு வரும் நீர் சேகரிக்கும் வாகனத்திலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு குவளை நீர் நீங்களும் வழங்க முடியும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் தெரிவித்தனர். அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பான மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வதற்கான காலத்தை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மாதம் 31ஆம் தேதி வரை அந்த காலத்தை நீடிக்க சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுவரை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக 39,707 மேன்முறையீடுகளும் 3,183 ஆட்சேபனைகளும் பெறப்பட்டுள்ளன. குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவூடாக மீளாய்வு செய்யப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஆண் மக்கள் தொகை குறைவது எதிர்காலத்தில் பல நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் அமிந்த மெட்சில் தெரிவித்தார். 1995ஆம் ஆண்டில் 100 பெண்களுக்கு 100.2 ஆண்கள் இருந்த நிலையில் தற்போது அது 100 பெண்களுக்கு 93.7 ஆண்களாக குறைவடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பெண்களின் ஆயுட்காலம் அதிகரிப்பு, பெண்களின் பிறப்பு வீதம் உயர்வு மற்றும் இளம் ஆண்களின் வெளிநாட்டு இடம்பெயர்வு ஆகியவை இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாகவும் பேராசிரியர் அமிந்த மெட்சில் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளியானது பாடசாலை மீது விமானம் விழுந்தமைக்கான பகீர் காரணம். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர் உட்பட 170 பேருக்கு நேர்ந்த பயங்கரம். 27 உடல்கள் மீட்பு. கடந்த சில நாட்களாக பெரும் பரபரப்பாகும் வட்டுக்கோட்டை விவகாரம். அடித்து இழுத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள், போலீஸ் நிலையத்தை சுற்றி வளைத்த மக்கள். செம்மணி பகுதியில் மீண்டும் பதற்றம். குழந்தைகள் குடிக்கும் பால் போத்தல்கள் உட்பட பல எச்சங்கள் என்று மீட்பு. மற்றும் ஒரு திடுக்கிடும் ஆதாரம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வசமாக சிக்கிய கனேடிய பெண், பையினுள் இருந்த உயிர்கொல்லி பொருட்கள். கட்டுநாயக்கவில் இன்று அதிகாலை சம்பவம். வவுனியாவில் கடும் பரபரப்பு. 86 கைக்குண்டுகளுடன் ஒருவர் கைது. விசாரணைகளில் வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். தமிழர் பகுதிக்குள் நுழைந்து மீன்பிடிக்க வந்த இந்திய மீனவர்கள் சுற்றி வளைத்து கைது செய்த கடற்படையினர். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. தையிட்டியில் திடீர் பரபரப்பு. காணியை விட்டு வெளியேறுமாறு யாழ் தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். விடுதலை நீர் சேகரிக்கும் பணி யாழில் ஆரம்பம். புதிய வியூகத்தில் போராட்டத்தை ஆரம்பித்த மக்கள். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பான அறிவிப்பு.
இலங்கையில் குறைந்து வரும் ஆண்களின் எண்ணிக்கை இணையதளத்தில் வைரலாகும் பதிவு.